அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து அர்த்த சந்திராசனா. சந்திராசனா சந்திரன் மாதிரியே வந்து மூணு பாதி வந்து மூணு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து நம்ம பண்ண போகிறோம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் வந்து டஃப்பான ஆசனா, அது வந்து நீங்கள் பார்த்து பத்திரமா செய்கிற மாதிரி இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அர்த்த சந்திராசனா அதோட பயிற்சி ஆசனங்களை வந்து பார்த்துடலாம். முதல்ல பார்க்க போகிறது வந்து திரிகோணாசனம். காலை கொஞ்சம் நல்லா விரித்து வச்சுக்கோங்க. கைகள் ரெண்டும் இப்படி ஷோல்டர் லெவல் தூக்கிக்கோங்க. வலது காலை வலது பக்கம் திருப்பிக்கோங்க. அப்படியே வந்து கீழே ஸ்லைட் பண்ணிகிட்டே போகிறோம். வலது கையை வந்து வலது கால் பக்கத்தில் வைக்க போகிறோம். உங்களோட செஸ்ட்டு பகுதியை பின்னாடி தள்ளிக்கோங்க. கை வந்து மேலே நேரம் வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். கால்கள் முட்டி மட்டும் மடங்காமல் பார்த்துக்கலாம். 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னொரு பயிற்சி ஆசனம் பண்ணிடலாம். பார்ஸ்வ ஓட்டானாசனா. இதுக்கும் வந்து காலை வந்து நல்லா இப்படி விரித்து வச்சுக்கோங்க. இப்போ கைகள் வந்து இடுப்பில் வச்சுக்கலாம். வலது காலை வலது பக்கம் திருப்பிக்கோங்க. இடது காலை வலது பக்கம் கொஞ்சமாக திருப்பிக்கோங்க. அப்படியே ஃபுல்லாக நல்லா இப்படி திரும்பிக்கோங்க. ரெண்டு முட்டி வந்து நேராக இருக்கணும், மடியக்கூடாது. கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு கீழே வரும்போது மூச்சு விட்டுருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே இடது பக்கம் பண்ணிடலாம். இடுப்பு அதே மாதிரி திருப்பிக்கோங்க. முட்டி நேராக இருக்கட்டும். கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு அப்படியே கீழே வரும்போது மூச்சு விட்டுருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ ஆசனாக்கு போயிடலாம். அர்த்த சந்திராசனா. இப்போ நம்ம பயிற்சி ஆசனம் 1 2 பண்ணோம்ல, அதெல்லாமே ரெண்டுமே கலந்து வந்து நம்ம பண்ணும் போது இந்த ஆசனம் வந்து வரும். கால்களை அதே மாதிரி விரிச்சு வச்சுக்கலாம். ஒரு காலை இப்படி திருப்பிக்கோங்க. வலது காலை, வலது கையை வலது இடது காலை வந்து கொஞ்சமாக இப்படி திருப்பிக்கோங்க. வலது காலை தாண்டி நம்ம வந்து வலது கையை வந்து கீழே வைக்க போகிறோம். சப்போஸ் உங்களுக்கு ஃபுல்லாக கீழெல்லாம் வைக்க முடியலன்னா இது வந்து பிளாக்ஸ்ன்னு வந்து சொல்லுவோம், yoga பிளாக்ஸு. இது ஃபோம் மாதிரி இருக்கும், ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்காது, மீடியமாக இருக்கும். சப்போஸ் இந்த மாதிரி இல்லை, வீட்டில் இல்லை அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் ஏதாவது ஒரு புக்கு அந்த மாதிரி கூட நீங்கள் ஏதாவது வச்சு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இது வச்சு எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். வலது கைங்க வச்சுட்டு இடது காலை கொஞ்சமாக அப்படியே இப்படி டோஸில் அப்படி வந்து நின்று இதை அழுத்திட்டு இந்த காலை வந்து இப்படி தூக்க போகிறோம். கையை வந்து இப்படி வச்சுக்கலாம், கீழ் நோக்கியே பார்த்துக்கலாம். 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து பிகினர்ஸ் லெவல். கையை வந்து கீழே வைக்காமல் இந்த மாதிரி பிளாக்ஸில் வச்சுக்கலாம், இல்லைன்னா புக்கில் வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம இடது கையை வந்து நம்ம தொடைக்கு மேலே வச்சிருந்தோம். அப்படி இல்லாமல் கையை வந்து நம்ம மேலே தூக்குற மாதிரி வச்சுங்கன்னா அது வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் போஸாக வந்துடும். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி காலை வைட் பண்ணி வச்சுக்கலாம். இடது காலை இடது பக்கம் திருப்பிக்கோங்க. இந்த காலை கொஞ்சம் இப்படி திருப்பிக்கோங்க வலது பக்கம். இந்த பிளாக்ஸ் மேலே வைக்கிறோம். இப்படி ஊனிட்டு காலை தூக்கிட்டு இப்படி தூக்க போகிறோம். முடிஞ்சால் கையை வந்து மேலே தூக்கலாம். தளர்த்திக்கலாம். கால்கள் ரெண்டும் சேர்த்து வச்சுக்கலாம். கைகள் ரெண்டும் சேர்த்து வச்சுக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வலது பக்கம் பண்ணிட்டோம், இடது பக்கமும் பண்ணிட்டோம், இப்படியும் பண்ணலாம். சப்போஸ் இன்னும் முது வலிக்கிற மாதிரி இருந்ததுன்னா மார்ஜாரி ஆசனம் வந்து நம்ம பண்ணிக்கலாம். இது ardha chandrasana. Ardha chandrasana பண்ணுறதுக்கு முன்னாடி சில வந்து பயிற்சி ஆசனம் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அதாவது வந்து நம்ம இப்போ பண்ணதில் வந்து திரிகோண ஆசனம் பண்ணியிருப்போம், பார்ச உட்டான ஆசனம் பண்ணியிருப்போம். இதை தவிர்த்து வந்து நீங்கள் வீரபத்ர ஆசனாவும் பண்ணலாம். 1 2 3 அதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் பேலன்சிங் போஸ் வந்து பண்ண பண்ண வந்து உங்களுக்கு அந்த பேலன்ஸ் கரெக்டாக வந்து வந்துடும். கொஞ்சம் லெக்ஸுக்கு வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் வந்துடும். அப்போ வந்து நீங்கள் தாராளமாக வந்து செஞ்சலாம். இது கொஞ்சம் வந்து இன்டர்மீடியட் ஆசனா தான். இது ஃபஸ்ட்டு பழகும் போது என்ன பண்ணீங்க, ஃபுல்லாக வந்து செவுத்துல வந்து அப்படியே வந்து உங்களோட முதுகை நீங்கள் சாய்ச்சி வச்சுட்டே வந்து நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறமேட்டு வந்து தனியாக வந்து நீங்கள் மேட்டில் பண்ணிக்கலாம். அப்படி மேட்டில் பண்ணும் போது உங்களுக்கு கை முழுமையாக கீழே வைக்க முடியலன்னா இந்த மாதிரி பிளாக்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பிளாக்ஸ் இல்லாத பட்சத்தில் ஏதாவது நல்ல ஒரு பெரிய புக்கை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு, ஆனால் நீல வாக்கில் வச்சுட்டு அது மேலே நீங்கள் வந்து கை வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது செஞ்சு செஞ்சு பழகிட்டிங்கன்னா அதுக்கப்புறமேட்டு வந்து நீங்கள் கையை வந்து முழுமையாக கீழே வைக்கலாம். இன்னொரு கையை வந்து மேலே தூக்குற மாதிரி இருக்கும். சப்போஸ் அதை பண்ண வரலன்னா ஃபஸ்ட்டு பிகினர் போஸ், இன்னொரு கையை வந்து கீழேயே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் பொறுமையாக மேலே தூக்கிக்கலாம். இது பண்ணுறதுனால என்ன வந்து பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கைகளுக்கும் கால்களுக்குமே வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.